அனுதின பரலோக மன்னா மைனஸ் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி. அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நம்மைக்கேதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம். இந்த காரியத்தை நினைவில் கொண்டு தேவனுடைய பிள்ளைகள் தங்களுக்கு உண்டாகும் கஷ்ட நஷ்டங்களை தேவ சித்தம் என்று எண்ண வேண்டும். சகலத்திலும் திருப்தி உள்ளவர்களாக இவை யாவும் நன்மைக்கென்றே இருக்கும் என்று உணர்ந்து தேவனுக்கு விரோதமாக ஒரு போதும் முறுமுறுத்தல் கூடாது. ஒருவேளை தேவன் இப்படிப்பட்ட காரியங்களின் மூலமாக நம்மை சீர்திருத்தி அவர் சேவைக்குரியவனாக மாற்ற சித்தம் கொண்டிருக்கலாம். நாம் நம்முடைய குறைகளை நிதானித்து அறிய தகுதியற்றவர்கள் என்பதை நாம் முதலாவது உணர வேண்டும். அதுபோலவே தேவசித்தத்தை அறியவும் நாம் தகுதியற்றவர்கள் என்பதை நினைவில் கொண்டு இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு சம்பவிப்பது நாம் அவருடையவர்களாயிருக்க இது யாவும் தேவசித்தம் என்று அறிய வேண்டும். ரீபிரிண்ட் இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்திரண்டு.
வணக்கம். இன்றைய டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கையில இருக்கிறது ஆகஸ்ட் அஞ்சு தேதியிட்ட டெய்லி ஹெவன்லி மன்னா மூலத்திலிருந்து ஒரு பகுதி. இதோட மைய கருத்து வந்து ரோமர் எட்டு இருபத்தெட்டு வசனம்தான். மேலும் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். நம்ம இந்த ஆழமான ஆய்வோட நோக்கம் என்னன்னா, இந்த மூலம் சொல்ற பார்வையில இந்த வசனத்தை வச்சு எப்படி வாழ்க்கையில ஒரு திருப்தியை அடையிறதுன்னு பாக்குறது தான். குறிப்பா அந்த தெய்வீக ஏற்பாடு மேல நம்பிக்கை வைக்கிறது மூலமா இது எப்படி சாத்தியம்னு இந்த மூலம் சொல்லுது. வாங்க கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
கண்டிப்பா. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த மூலம் சொல்ற மாதிரி கடவுளை நேசிக்கிறவங்க வந்து அவங்களுக்கு வர சூழ்நிலைகள்ல அது சில சமயம் கஷ்டமா தெரிஞ்சா கூட ஒரு திருப்தியோட இருக்கணும்னு சொல்லுது. ஆனா இது வந்து சும்மா சோம்பேறியா ஏத்துக்கிறது இல்ல.
ஆமா.
ம் நம்மால முடிஞ்சதெல்லாம் செஞ்ச பிறகு மிச்சத்தை ஏத்துக்கிற ஒரு மனநிலை, அந்த திருப்தி.
ஓ சரி. அப்போ இது வந்து வெறும் எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்றது மட்டும் இல்ல, மூலத்துல சொல்ற மாதிரி அமைதி இல்லாம எரிச்சலோட இல்ல அதிருப்தியோட இருக்கக்கூடாது இல்லையா?
ஆமா, அதான் முக்கியம். குறிப்பா கடவுளையும் அவரோட அந்த ப்ராவிடன்ஸ், அதாவது தெய்வீக பராமரிப்பையும் குறை சொல்ற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது.
ஆனா அத நடைமுறையில் எப்படிங்க அந்த மன அமைதியை எப்படி அடைய முடியும்னு மூலம் ஏதாவது சொல்லுதா?
ம் அது ஒரு நல்ல கேள்வி. மூலம் வந்து நேரடியா இப்படிதான் செய்யணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லலைனாலும் ஒரு ஆழமான கண்ணோட்டத்தை கொடுக்குது. அதாவது ஒருவேளை கடவுள் நம்மள ஒரு குறிப்பிட்ட சேவைக்கு, ஒரு எதிர்கால பணிக்கு தயார்படுத்திட்டு இருக்கலாம். அதுக்காக இப்போ நாம அனுபவிக்கிற சில கஷ்டமான விஷயங்கள் அவைதான் நம்மள தகுதிப்படுத்துறதுக்கு அவசியமா இருக்கலாம்னு சுட்டி காட்டுது.
ஓ, அப்படியா? அப்போ நமக்கு நடக்கிற விஷயங்கள் சில நேரம் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருந்தா கூட அது ஒரு பெரிய திட்டத்தோட ஒரு பகுதிதான் இந்த மூலம் சொல்ல வருது. இது கேட்கவே கொஞ்சம் சவாலா இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இது ஏன் எனக்கு நடக்குதுன்னு கேட்கறதுக்கு பதிலா இது மூலமா நான் எதுக்கு தயாராகிறேன் அப்படின்னு பார்க்க சொல்ற மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, நம்ம பார்வை வந்து ரொம்ப குறுகியதுன்னு இந்த மூலம் ஞாபகப்படுத்துது. அதாவது எது நிஜமாவே நமக்கு குறைபாடு, எது நமக்கு நீண்ட காலத்துல உதவும்னு நம்மளால முழுசா எடை போட முடியாதுன்னு சொல்லுது.
புரியுது.
அந்த பெரிய சித்திரத்தை பார்க்கும்போது நம்ம சின்ன பார்வை பத்தாது. அதனால அந்த தெய்வீக பராமரிப்புல நம்பிக்கை வைக்கிறது முக்கியம்னு இது சொல்லுது.
புரியுது. ஆனா அந்த நம்பிக்கையை வளர்த்துக்கிறது குறிப்பா கஷ்டமான நேரங்கள்ல அது ஒன்றும் சுலபம் இல்லையே. அந்த நம்பிக்கையை எப்படி தக்க வச்சுக்கிறது இல்ல பலப்படுத்துறதுன்னு இந்த மூலம் ஏதாவது குறிப்பு தருதா? ஒருவேளை அந்த வசனத்திலே பதில் இருக்கா? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அப்படின்னு ஆரம்பிக்குதே.
ம் நல்ல கவனிப்பு. மூலம் நேரடியா அதை விளக்கலனாலும் அந்த முதல் வரியே ரொம்ப முக்கியம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு.
ம்
அது ஒரு நிபந்தனை மாதிரி தெரியுதில்ல? ஒருவேளை அந்த அன்பு தான் அந்த நம்பிக்கையோட அடித்தளமா இருக்கலாம்.
ம் ம்
அப்புறம் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்குங்கிற பகுதியும் முக்கியம். இது வந்து நம்ம வாழ்க்கைய ஒரு பெரிய நோக்கத்தோட இணைக்கப்பட்டிருக்குங்கிற எண்ணத்தை வலுப்படுத்துது.
சரி சரி.
அந்த நோக்கத்தை நம்பும்போது இப்ப நடக்கிற அனுபவங்களை வேற மாதிரி பார்க்க முடியும்.
ஆக சுருக்கமா சொன்னா கஷ்டமான அனுபவங்களை சும்மா தாங்கிக்கிறது இல்ல, மாறா அதை வந்து ஒரு பெரிய நோக்கத்துக்கான தயாரிப்புன்னு பார்க்க முயற்சி செய்யணும். இது ஒரு ஆக்டிவான நம்பிக்கை மாதிரி இல்லையா? செயலற்ற சகிப்புத்தன்மை கிடையாது.
மிக சரி.
அப்புறம் இந்த திருப்திங்கிறது முயற்சி செய்யாம சோம்பேறியா இருக்கிறது இல்ல, நம்மால முடிஞ்சதை செஞ்சுட்டு பலனை பத்தின கவலைய விடுறது. அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. மூலம் அதை தெளிவா சொல்லுது. நாம செய்ய வேண்டியதை கண்டிப்பா செய்யணும். ஆனா அதுக்கப்புறம் வர்ற சூழ்நிலைகளை நினைச்சு அமைதி இல்லாம இல்ல கடவுளை குறை சொல்லிட்டு இருக்க கூடாது. அந்த சூழ்நிலைகள் கூட நம்மள வடிவமைக்கிற கருவிகளா இருக்கலாங்கிற நம்பிக்கையோட அதை பார்க்கணும்.
ம்
அனுபவங்கள் வெறும் நிகழ்வுகள் இல்ல, அவை நம்மள ஒரு குறிப்பிட்ட சேவைக்கு தகுதிப்படுத்துற இல்ல பண்படுத்துற வாய்ப்புகள்னு இந்த கண்ணோட்டம் சொல்லுது.
சரி, அப்போ இந்த மூலத்தோட மையச்செய்தின்னு பார்த்தா ரோமர் எட்டு இருபத்தெட்டு அடிப்படையில கடவுள் மேல இருக்கிற அன்பும் அவரோட பெரிய திட்டத்து மேல இருக்கிற நம்பிக்கையும் கஷ்டமான நேரத்துல கூட ஒரு மனநிறைவை கண்டுபிடிக்க உதவும். ஏன்னா அந்த சூழ்நிலைகள் நம்மளை எதிர்கால நோக்கங்களுக்கு தயார்படுத்துற கருவிகள்னு ஒரு பார்வை கிடைக்குது.
ஆமா, அதுதான் அதோட சாரம். ஒரு பெரிய தெய்வீக திட்டத்துல நம்பிக்கை வைக்கிறது இப்போதைய போராட்டங்களுக்கு நடுவுல ஒருவித அமைதியையும் திருப்தியையும் கொடுக்கலாம். இது வந்து அனுபவங்களோட வழி இல்லைன்னு சொல்லல, ஆனா அதுக்கு ஒரு புது அர்த்தத்தை கொடுக்குது.
என்ன அர்த்தம்?
அதாவது அவை நம்மள உருவாக்குற பண்படுத்துற கருவிகள்ங்கிற அர்த்தம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. சரி, இந்த ஆழமான ஆய்விலிருந்து நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இதுதான்.
இந்த மூலத்துல நம்ம பார்த்த கண்ணோட்டத்துல உங்களுடைய தற்போதைய சூழ்நிலைகள், ஒருவேளை அது உங்களுக்கு சவாலா தெரிஞ்சாலும் சரி, அது உங்களை எதிர்காலத்துல எதற்கு தயார்படுத்திக்கிட்டு இருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.